வாம்மா குலுக்கல் ராணி வா.
உங்களுக்கு தான் இருக்க முடியலை. ஆ, குளிர் நேரத்தில் உங்களுக்கு தான் ஒன்று, நீங்கள் தான் ஜாலியாக இருக்கீங்க.
இங்க பாரு, சரியான பணி இறக்கிது
ம், என்னது இலக்கிதா?
இறக்கிது காலெல்லாம். உனக்கு ஒரு கிளுகிழப்பு உண்டாகும்ல.
எனக்கு ஒன்றும் உண்டா வேணாம், நீங்கள் கிளம்புங்க, போய் ஒன்றும் போயிட்டாங்க.
நாங்க எப்படி சுறுசுறுன்னு இருக்கோம். எடு.
என்ன உனக்கு பிரச்சனை?
மூடு இருக்கா இல்லையா?
ஐயோ, பேசலாம் இப்படி பேசினா என்ன பண்ணுறது? கேமராவே பனியில் மூட போகுது பேசுகிற பேச்சுக்கு.
விடு விடு,
என்ன இந்த ஆட்டம் ஆடுது, குளிர் தாங்க முடியல. எப்படி இல்லை உட்காந்துருக்கிய? நீலாம் உட்காந்துருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ, நீங்கள் போய் அப்படியே அந்த கம்மாயில் குளிச்சுட்டு வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போதைக்கு.
வெது வெதுன்னு இருக்கேன் இந்த டயத்துக்கு.
ம், பார்ப்போம்னு என்னை ஏன் குளிக்க கூப்பிடுறிய?
அது வெயிட்டா இருக்குங்க.
என்னையா உனக்கு வெயிட்டாக இருக்கும் வெயிட்டாக இருக்குன்னு என்னமோ வெயிட்டே இல்லாத மாதிரி நீ பேசிக்கிட்டு இருக்க. ஆ ஆ நீ ஒரு ஆள் தான் சொல்கிற, அப்படியே நிற்கணுங்க. ஆமாம், ஊர் உலகத்துலாம் கல்யாணம் பண்ணி அவன் ஜாலியாக இருக்காங்க.
அதுக்கு என்ன
நான் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு தலைமறைவாகவே தெரிய வேண்டியதாக இருக்கு.
ஒத்த கல்யாணத்துக்கு என்ன நான் பண்ணிக்க வேண்டியானே?
இன்னும் எப்போ பேசி முடிச்சதுக்கு அப்புறமா நானும் ஒரு கல்யாணம் பண்ணலான்னு தான் பார்க்குறேன்.
சரி தாங்குவியா?
நானா நானும் ஒரு கல்யாணம் பண்ணலங்க. ஆமாம், அவர் அப்படிதான் போத்து விட்டு போவார்.
சொல்லு.
ஆமாம்,
கம்பெனி கொடுக்க மாட்டேங்குது.
நானும் ஒரு கல்யாணம் பண்ணலான்னு தான் பார்த்தேன்.
தாங்கிருவியா?
என்னத்த ஐயோ, எல்லாரும் ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுறாங்களே, நான் ஒரே ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன்.
நானூறு கல்யாணமா? ஓ, ஒத்த கல்யாணம். ஆ,
அது என்னமோ தெரில, மறுபடியும் தாலி கட்டுற நேரத்தில் புருஷன் புருஷன் வந்து அருவாவோட நிற்கிற மாதிரி கனவுலேயே தட்டுது.
அப்புறம் என்ன? கனவுல தட்டுதான், நீ தட்ட விடு நானு.
அதனால நான் இப்பெல்லாம் க கல்யாணம் பண்ணுற மாதிரியே கனவு கொள்றதில்ல,
அப்புறம்
தூங்குறதே இல்லை, முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறது.
தூங்கணும்டா, உடம்புக்கு நல்லது. இல்லாட்டினா வத்தி போயிடுவ.
அட போனேன் எங்கிட்ட.
ஆ ஆ
இப்போ என்னமோ தெரியல, ஊர் உலகத்துல எல்லாம் பரவலாக பேசிக்கிறாங்க.
என்னன்னு
ஒருத்தன் அருவாவோடய திரியிறேன், அவன் யார் யாருன்னே கேட்குறாங்க.
அந்த ஒருத்தவன் யாரு?
என்னது
அந்த ஒருத்தவன் யாரு?
அதான் முன்னாடி முன்னால
இப்ப இல்ல, முன்னாடிதான் அந்த ஒரு ஆள் தான் இருந்திருப்பாரு.
பல்லா ஆ
பின்னாடி பழக்கம் இல்ல.
இல்ல ஆ ஆ
பின்னாடி போனா பின்னாடி ஆள் இருக்கான்னு பழக்கம் இல்ல.
இல்ல இல்ல இல்ல
நீ ஏதோ தப்பா தான் கணக்கு போட இருக்க.
இல்ல இல்ல நான் அப்படிலாம் தப்பா போடல.
ஆ ஏன் இறுக்கி அணைச்சு பிடிச்சி கிடக்குற? கீழே விழுந்துடக்கூடாது.
ஏன் கீழே விழுந்துருமுன்னு நாய் தூக்கிட்டு போயிரும். முகரக்கட்டையை பாரு பேசுறேன்.
கொண்டா, நான் வரதான் வச்சிருக்கேன், காலையில் வாங்கிக்கலாம்.
இல்லை வேணாம், உன்கிட்டே இருக்கிறதுக்கு அது என்கிட்டே இருக்கலாம்.
சரி விடு.
நீ அந்த அதை போட்டு அந்த படாத பாடுபடுத்துவ.
ஆ ஆ
இல்லைண்ணே, நான் என் மேல என்ன தப்புன்னு சொல்லு.
தப்பு நீ என்ன நடந்துச்சு?
நடந்தாலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
எங்கே போனாலும் என் வீட்டுக்காரர் என்னை கூட்டிகிட்டே போவார்.
அப்புறம் என்ன உன்னை கீழே விட்டு தான் போவாரு?
இல்லைண்ணே, கடைக்கு போனாலும் என்னை கூட்டிகிட்டு போவார்.
ஆ
இங்கேருந்து நாங்கள் தேட்டருக்கு போவோம் படம் பார்க்க.
எந்த தேட்டர்? சேஞ்சி தேட்டருக்கா? நல்லா இருக்கு, குமுக்கு குமுக்குன்னு ஏசிமா.
அட உன்னை கொண்டுட்டு போக அந்த படமா பார்த்து பேசுறதெல்லாம் அந்த மாதிரியே பேசுனீங்கன்னா என்ன பண்றது ஒண்ணு.
அது எங்க ஏரியால அந்த தேட்டர்லாம் மூடிட்டாங்க.
ஆமா, தேட்டருக்கு போனா ரெண்டு பேரும் ஒன்னா போவோம்.
ஆ
அட கோயிலுக்கு போனா ரெண்டு பேரும் ஒன்னா போவோம்.
சரி, பாத்ரூம் போனாலும் ரெண்டு ஒன்னாத்தையும் போவீங்களோ?
ஆமா, ரெண்டு பேரும் ஒன்னா போவோம். மோகர கடையா பாரு.
கல்ல விட்டு. ஆ
ஆமா, ஆனாலும் ரெண்டு பேரும் ஒன்னா போவோம்.
சரி.
இப்படித்தான் ஒரு நாள் என்ன பண்ணாப்புல, என்னை இங்கெல்லாம் தேட்டருக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்னு சென்னைக்கு கூட்டிட்டு போனாப்புல.
ஆ ஏன் இங்க உள்ள தேட்டர்லாம் உனக்கு அடங்காதா?
ஆஹ் அப்படி சொல்லிதான் கூட்டிட்டு போனாப்புல.
ஆ சரி.
கூட்டிட்டு போயிட்டு நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு பொரிய வாங்கி கொடுத்து, ம் வாங்கி கொடுத்து படத்தை பாருன்னாப்புல.
ஆ என்ன புரியுமா? சோழ புரியா? ஆ சரி.
அது பொறி தீர்ந்த கூட பாக்குறேன், ஆளை காணோம்.
ஏயா எதுல விட்டாரு?
விட்டுட்டு வந்துட்டேன். அட என்னை அங்கேயே தேட்டர்லயே விட்டுட்டு வந்துட்டேன்.
தியேட்டர்லயே விட்டு வந்துட்டாங்க.
ஆ
இப்படி சிலையை போய் விட்டுருக்கானா? அவன் என்ன பொம்பளை வச்சு நடத்துறானா என்ன?
என்ன சேலையை விட்டானா என்னையா சொல்ற
இப்படி சே இப்படி செப்பு சிலையை விட்டுட்டாராங்க.
அப்படின்னு என்னை விட்டுட்டு வந்துட்டாரு.
சரி.
அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு அவர் முன்னாடியே ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
ஆ அவருக்கு முன்னாடி வந்துட்டேன்.
அந்த ஆள் பஸ்ல வந்தாப்புல நான் ட்ரெயினை பிடிச்சி வந்துட்டேன்.
அப்படியா?
படம்லாம் பார்த்துட்டு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு நானே வாங்கி சாப்பிட்டுட்டு,
ஆ யார் வாங்கி கொடுத்தா? என் தியேட்டர் ஓனரை இப்ப சொல்லி தான் அவரே வாங்கி கொடுத்துருப்பாரு.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு நானே பிரியாணியெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் ட்ரெயின்ல ஏறி வந்துட்டேன்.
ஆ சரி. ஆ
இங்கெல்லாம் சாமி கும்பிடக்கூடாதுன்னு இங்கேருந்து என்னை ஒரு ஊருக்கு கூட்டிட்டு போனாப்புல.
ஆ எந்த ஊரு? நாட்டகப்பட்டியா?
ஆஹா, திருப்பதி கூட்டிட்டு போனாப்புல.
ஆ ஆகா, நல்லா உருண்டை உருண்டையா இருக்கும்டா.
ஆஹ் அங்கே போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு திரும்பி பார்க்குறேன், ஆளை காணோம்.
ஆ அங்கேயுமா?
ஆ என்ன
எனக்கு ஒரு சந்தேகம், உன்னை போனா ஊர்ல ஊர்ல விட்டுட்டு வருவாங்க
என்ன கேட்டப்ப
இல்லவா? இது உன்னை கூட்டு போனாரு, சென்னைக்கு போனா.
இதை ஆஃப் பண்ணி போட்டாலும் தேவைதான். சரி அப்படின்னுட்டு கேளுனே, இங்க இருந்து நான் திருப்பதி போய் சாமி கும்பிடலாம்னு போனோம்.
ஆ ஆ ஆ
அங்கே போனவன என்னை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாப்ல.
ஆ
அப்புறம் திருப்பி நான் வந்துட்டேன். எப்படியோ ட்ரெயினை பிடிச்சி மறுபடியும் வந்துட்டேன் திருப்பதியில இருந்து இங்க.
சரி.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இங்க இருந்து என்னை வேளாங்கண்ணி கூட்டிட்டு போனாப்புல.
ஆ அப்புறம் என்ன? நல்லா இருக்கும்டா.
அங்கே போய் மாதாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கூட்டிட்டு போனாப்புல.
சரி.
அவன் எந்த மாதா பார்க்க போனான்னு எனக்கு தான் தெரியும்.
அப்புறம் என்ன சொல்ற?
இல்ல, அப்படின்னு கடல்ல என்னை விட்டுட்டு வந்துட்டாப்ல.
ஐயா, அந்த ஊர்லயே விட்டுட்டானா?
ஆஹ்
என்ன உன்னை ஊர்லயே விட்டுறாரு?
அப்படின்னுட்டு சரி அவனுக்கு ஏன் நம்ம தொந்தரவு கொடுப்பானே அப்படின்னு நான் வந்துட்டேன்.
ம்
எங்க ஒன்னா ஒன்னா போகும்னு சொன்னோம்ல, இங்கெல்லாம் போனா தப்பிச்சு வந்துடுறேன்ட்டு என்னை கொண்டு போய் ஒயின் ஷாப்ல விட்டுட்டேன்.
ஆமா சரி. ஏஹே, என்ன பழக்கம் இருக்கா முன்ன பின்ன?
முன்ன பின்ன பழக்கம் இல்ல.
சைடிஸ்
அங்க அங்க போனவனாதான் எனக்கு பெரிய இன்ப அதிர்ச்சியை காத்துட்டு இருந்துச்சு.
என்ன அப்படி இன்ப அதிர்ச்சி அதிர்ச்சி?
அங்க போய் உட்கார வச்சுட்டேன்.
சரி
உட்கார வச்சுட்டேன்னா இவன் ஐநூறு ரூபாய்க்கு தான் சரக்கு சாப்பிடுவேன்னு நம்பி உட்காந்துருந்தேன்.
சரி.
அவன் குடிச்சிருக்கேன் ஒரு நாள் முழு சாயந்தரம் காலையில இருந்து சாயந்தரம் வரையும்.
சைடிஸ்க்கு என்ன ஆனாரு?
சைடிச்சுக்கு பக்கத்துல உள்ள மண்டையை மோந்து வந்துட்டேன். முக கடையை பாரு.
அப்ப ஏன் நீ ஒரு கீத்து கொடுத்துருக்க வேண்டியானே,
சரி அப்படின்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் மேல தண்ணி அடிச்சுட்டானே.
மூத்திரத்தை குடிச்சிருக்க வேண்டியானே, இதை குடிக்கிறதுக்கு
நீ நான் தான் குடிச்சிருப்பேன், அவன் மனுஷன் இல்ல, அதான் அவன் குடிக்கல. அதை
போய் போய் உனக்கு சாப்பாடு சொன்னா நீ என்னடா என்ன குடிக்க சொல்ற?
கேளுனே, தண்ணி அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு திருப்பி காசு கேட்டா காசு இல்ல, ஓனர்கிட்டே என்னை விட்டுட்டு வந்துட்டேன்.
போதை ஏறுமா? ஆமா. சே, இப்படி ஆளு பேசாம வா, நம்ம ரெண்டு கோயிலுக்கு போவோம்.
சரி அப்படின்னுக்கிட்டு ஊரை சுத்தி கடனா இருக்கு.
ஆ ஆ
ஓனர் வேற நல்லா பல்கா இருக்காப்புல. ஆமா, வரும்போதே கார்ல வந்தாப்புல. எப்படியா இருக்கிற கடனை அடைச்சு விடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு நானா இருந்தேன்.
போ. சரி.
அவன் எனக்கு ஒரு வேலை கொடுத்தேன் பாரு.
என்ன வேலை?
நம்மள சும்மாதான் உட்கார வச்சிருப்பாப்புல அப்படின்னு நான் உட்காந்துருந்தேன்.
ஆ ஆ
அவன் போனோடனே சிக்கனை போடு, வெள்ளரிக்காய் நறுக்கு, அதை நறுக்கு, இதை நறுக்குன்ட்டேன். கொண்டக்கலையாவி அதை பண்ணு இதை பண்ணுன்ட்டேன்.
நல்ல பிசினஸ்ல.
என்ன பிசினஸ்? தண்ணி அடிக்கிறவங்க வர்றவங்க எல்லாம் தண்ணி அடிக்க முதவி வர்றாங்களா அவங்க?
அப்புறம்
நீ வேற பாட்டிக்கே பிச்சை எடுத்துட்டு தான் வர்றாங்க போல அவங்க. அவங்க இங்க சமையல் சைடிஷ் வாங்கி சாப்பிட்றாங்க.
நீ அழகா அடிக்கணும்.
என்கிட்ட வாங்க ஊறுகாய் தவிர மற்ற எதுவும் வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க அவங்க.
ஊறுகாய் மாங்காய் கிட்டா இல்ல நார்த்தங்காய் கிட்டா?
ஆஹ் அவங்க மோந்து பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்கள.
ஏன் நக்கிக்கிற முடியாதா?
ஆமா சரி அப்படின்னுட்டு என்ன பண்ணாப்புல, சரி இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ
சரி ஓனர் எப்படியாவது எப்படியாவது நமக்கு செலவுக்கு காசு கொடுப்பாப்புல அப்படின்னு அவர் சொல்ற வேலையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ நல்ல வேலை செய்யாமா?
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கடனை அடைச்சேன்.
ஆ
அப்புறம் அந்த ஆள் பைக்ல வர ஆரம்பிச்சாப்புல, கார் வித்துட்டாப்புல நம்மளால. கடன் நமக்கு நிறைய இருக்குல்லண்ணே,
என்னடா வேலை காரை விற்கிற அளவுக்கு நீ என்ன அவசியம் பண்ண?
அந்த அளவுக்கு கடன் இருக்கு. ஹெல்ப் பண்ற ஹெல்ப் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டாப்புல. அப்புறம் சரி கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கடையவே விட்டுட்டு வேற ஆளுக்கு வித்துட்டாப்புல.
ஐயே,
அப்புறம் நூறு ஓனர் வாங்கினாப்புல.
சோத்துக்கு அப்புறம் என்ன பண்ண நீனு?
நான் அந்த கடையை விட்டு போக மாட்டேன்ட்டேன். நீங்க கடையை தானே விற்கிறீங்க, நான் சைடிஸ் போடக்குனே இருந்துக்கிறேன் அப்படின்ட்டேன்.
சைடிஸ் நல்லா போடுவிய?
ஆஹ் போட்டனால தானே கடனே கடனெல்லாம் அடைச்சேன் அப்படின்னு
சைடிஸ் நல்லா போடுற.
அப்படின்னா அடுத்த ஓனர் வந்தாப்புல, அந்த எல்லாரும் இரி அது இதுன்னு வச்சிருக்கேன்னு சொன்னாப்புல.
ஆ
நீ என்னதான் வேணா வச்சிரு, அப்புறம் எல்லாத்தையும் வச்சிருவ அப்படின்னு நானா மனசுல நினைச்சுக்கிட்டு அப்படின்னா அப்புறம் அந்த ஆளே எல்லாத்தையும் வச்சுட்டாப்புல.
ஆ ஆ ஓஹோ,
நான் நினைச்ச மாதிரியே எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாப்புல.
எதுல வச்சாப்புல?
அப்புறம் வித்துட்டாப்புல.
ஆ
அப்புறம் முதல்ல ஒரு ஓனர் நமக்காண்டி ஹெல்ப் பண்ணாப்ல, அந்த ஆளு இப்ப எங்க பார்த்தாலும் என்னைய கல்லோடே தேடுறாப்ல.
ஆமா. ஏமா நீ என்ன நேரத்துக்கு போன?
ம், நல்ல நேரத்துல போனேன். அந்த ஆளு எனக்கு கோயில் வாசல்ல பிச்சை எடுப்பானா கடவுட்டேன்.
பிச்சை எடுக்கிற அளவுக்கு விட்டியா?
அந்த ஆளுக்கு நேரம் தெரியல போல பிச்சை எடுக்கிறாப்ல. நமக்கு தெரிஞ்சவன்னா அஞ்சு ரூபா போட்டுக்கிட்டே அதுலதான் கண்டுபிடிச்சுட்டேன்.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் நடந்து?
அஞ்சு வருஷம் ஆச்சு,
பிள்ளை குட்டி எத்தனை?
மூணு ஓனர் ஆச்சு. என்ன விஷயம் சொல்லு?
என்ன மூணு தாய? நான் புருஷனத்தையும் கேட்டேன்.
நான் தான் புருஷனை தவிர மத்த எல்லாரும் சொல்றேன்னா இல்லையா?
பிள்ளை குட்டி எதுவுமே இல்லையே.
அதை பத்தி எல்லாம் நம்ம என்ன யோசிக்கல.
இப்ப வயசுக்கு வரல.
எது வயசுக்கு வரல?
என்ன
ஆஹ் வயசுக்கு வராம தான் மூணு ஓனரா நான் தெருவில் விட்டுருக்கேனா? நீ கேட்கிற பாரு கேள்வி அப்படின்னுட்டு.
இது பம்பு செட்டா இருக்கும் போதுக்கா.
அவன் இப்ப ரெண்டாவது ஓனர் தான் இப்ப ஏதோ கஞ்சி ஊத்திக்கிட்டு இருக்காப்ல.
அப்படியா? ரெண்டாவது ஓனரை க்ளோஸ் பண்ண பிளான் போட்டுட்ட.
இல்ல இல்ல, அந்த செருப்பு கடை வச்சிருக்காப்லையா?
நீ மரியாதை செருப்பு கிடையாது.
பொழைச்சுக்குவாப்ல.
ஆஹா, அதுல எத்தனை ஜோடி காணாம போகும்?
அதெல்லாம் பொழைச்சுக்குவாப்ல. நான் என்ன அப்படி என்ன தவறு பண்ணேன்? யாரு நான் அப்படி என்ன தவறு பண்ணேன்? ஐயோ நல்லா இருக்கே, இந்த எக்கோ கட் பண்ணுங்க. ஆமா, இல்ல இல்ல,
அவருக்கு அவர் கொஞ்ச நேரம் கம்பெனி கொடுக்கட்டும் பாபா. அவர் பணியில உட்காந்துருக்காப்புல.
ஆஹ் இது எனக்கு தேவையாயா? கேமரா ஓடி இருக்கு, அவரை கம்பெனி கொடுக்க சொல்ற மேற்கொண்டு உட்காந்துக்கிட்டு.
அவர் நமக்கு கம்பெனி கொடுப்பாரு, நீ அங்க கொடுக்க வேணாம். கொடுத்துட்டாலும்
மைக் செட் ஓனர் அவரு,
அடே வேணாம்னு இதை வந்து கம்பெனி கொடுக்காதுன்னா ஆம்பளை பால் போனா பைவிட்டு வே போ.
ஓனர் அவரு தானா? சாமான் உங்க வீட்டு தானா?
என்ன சாமான் கேட்கிற?
இந்த ஆள் வீட்டு சாமான்லாம் சரி, சங்கத்துல தான் வச்சிருக்கிய?
ஆமா நம்மளோட சங்கத்துல இல்ல, வீட்டுக்கு போயிட.
வச்சிருங்க வச்சிருங்க, இங்க வச்சிருந்தா இல்ல இல்ல சாமானா
யார வச்சுக்க? ஏன் உங்களுக்கு வேணாமா?
இல்ல இல்ல எங்களுக்கெல்லாம் வேணாங்க. ஆமா,
சாமி இருந்தா மதிப்பாங்க, உனக்கு தெரியாதுமா.
என்னங்க நீ என்ன சொல்ற?
கம்பா நிக்கும்.
கம்பா நிக்கும் கம்பா நிக்கும்னு. ஆமா, தன்னை தானே பெருமையா பேசிக்கிறிய.
ஏன்னா அந்த பாரு இப்ப இப்ப என்ன இருக்கு? கம்பா நிக்குதா?
ஆமா, அட போயாங்கிட்டு பொம்பளை பிள்ளைகளை பத்தி இன்னும் தெரியாம இருக்கேன்.
கரெக்டா?
அங்கேருந்து வரும்போதே அது ஜெராக்ஸ் எடுத்துருங்க, இது இது தேரும் இது தேராதுன்னு. என்னங்க நான் சொல்ல சரிதானங்க? போயிட்டு வரவா நானு?
யாருகிட்ட
அது ஏன் மைக்கை ஆஃப் பண்ணிட்டு பேசுறீங்க நீங்க மட்டும்? ஏன் அவர் எக்க போடுறாருன்னா?
போண்ணே. ஆ போட்டு விடுங்க. அந்த அந்த பிள்ளைக்கு நான் பேசணும்.
சரி நான் போயிட்டு வரேன். ஐயோ பேசுறதெல்லாம் அசிங்கமாவே பேசுறிய.
நான் பேசுறது அது காதுல ஒலிச்சுட்டே இருந்தா
நான் எப்படி ஒழு நான் எப்படி ஒழுங்கா பேசிக்கிட்டு இருக்கேன்?
நீ ஒழுக்கமா, நீ நல்ல ஒழுக்கமான பிள்ளை நீ.
வந்ததுல இருந்து நீங்க எல்லாம் அசிங்கமாவே என்னமோ பேசுறிய. அந்த ஐயா எழுப்பிடுங்க. சரி நான் போயிட்டு வரவா?
யாருகிட்ட
வந்ததுல இருந்து அது அது யாரா இருப்பா, உனக்கு என்ன அப்ப பிரச்சனை?
அவசரப்பட்டு போகாத.
என்ன அவசரப்பட்டு போகாதயா? அண்ணன் நீ இருக்கும்போது நான் ஏன வருத்தப்படுறேன்?
பொறுமையா போயிட்டு வா.
ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணி தர மாட்டியா?
ஏன் அதை மறைக்காதடா.
ஆமா அண்ணன் நீ இருக்கும் போது நான் என்ன வருத்தப்பட போறேன்.
அவன் என்ன புரோக்கர்? இரு அது ஆள் மேல புரோக்கரா.
ரெண்டும் அவர் பண்ணுவாருங்க. தங்கச்சி என்ன பண்ணாலும் அவர் வந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கிற ஒரே ஆள் அவர் தான்.
தங்கச்சி தங்கச்சி மாஸ்க் போட்டிருக்கா?
என்னண்ணே என்னண்ணே நீ இனிமே சொல்ற ஆளுகிட்ட அதை கொடுத்து அனுப்பு முதல்ல, சரியா?
தங்கச்சி மாஸ்க் போட்டிருக்கா?
போயிட்டாரு.
இல்லையா? இல்லையா?
ஐயோ பாதுகாப்பு நமக்கு ரொம்ப முக்கியம். நீ முதல்ல அதை பேசிக்க.
வாய்
ஆமா, அந்த தலைப்பாக்கு ஒரு பேக்கை மட்டும் எடுத்து வச்சுக்க, பொறுத்து அப்படியே இருப்ப. எனக்கு கிடைக்கிறத பாதி உனக்கு தந்துடுறேன்.
ஏமா சரி, அது இருக்கட்டும், நீ எதுக்கு தான் வந்தீங்க?
ஒண்ணு என்ன பண்ணுவான்?
இங்க இருங்க, அப்படி யாரும் தவறா பேசாதீங்க.
ஆ
என்னைய மாதிரி ஒழுங்கான பிள்ளை யாருமே இல்ல. கண்ணைக்கு அடுத்த ஆளு நான் தான்.
அப்பா
ஆமா, வீட்டு கதவை தட்டுறாங்களாம்ல, இடம் தெரியாம வந்து.
டொம்மு டொம்மு.